இங்கே பேசியவர்கள் குறிப்பிட்டு சொன்னார்கள், நான் வெகு சுலபமாக இந்த நிகழ்ச்சிக்கு வருவதற்கு ஒப்புக்கொண்டேன் என்று. ஒரு விதத்திலே அது முற்றிலும் உண்மை. ஆனால் அதே நேரத்திலே உங்கள் அத்தனை பேருக்கும் தெரியும், இன்னும் சில நாட்களிலே சென்னை சங்கமம் நிகழ்ச்சிகள் நடைபெற இருக்கிறது. பதினாலாம் தேதி முதலமைச்சர் அவர்கள் அதை தொடங்கி வைப்பார்கள். அதற்கு பிறகு ஒரு வாரம் தமிழ் சென்னை முழுவதும் அந்த சென்னை சங்கமம் நிகழ்ச்சிகள் நடைபெறும். அதில் பல ஏற்பாடுகளை செய்ய வேண்டிய பணி எனக்கு இருக்கிறது. அதே நேரத்திலே தேர்தல் பணிகளும் துவங்கி இருக்கிறது. அதோடு நம்முடைய திரு பொன்குமார் அவர்கள் குறிப்பிட்டது போல தேர்தல் அறிக்கை தயாரிக்க வேண்டிய அந்த பணியும் இருக்கக்கூடிய ஒரு இக்கட்டான நிலையிலே தான் நான் இந்த நிகழ்ச்சிக்கு அவர்கள் என்னை கேட்டவுடன் ஒப்புக்கொண்டேன். ஒப்புக்கொண்டதற்கு காரணம், அவர்கள் என்னை வலியுறுத்தி வற்புறுத்தி கேட்க வேண்டிய அவசியம் இல்லாமல் நான் ஒப்புக்கொண்டதற்கு காரணம் இந்த நூல் திரு ஆனைமுத்து ஐயா அவர்களை பற்றிய நூல் என்ற ஒரே காரணம்தான். தலைவர் கலைஞர் அவர்கள் சொல்லுவார்கள், எங்கள் வீட்டில் எல்லோரும் திராவிட முன்னேற்ற கழகம் என்றால் கனிமொழி மட்டும் திராவிட கழகம் என்று. அந்த தந்தை பெரியாரின் பற்றிய சிந்தனைகளை இந்த உலகத்துக்கு எடுத்து சென்ற திரு ஆனைமுத்து ஐயா அவர்களுடைய நூல் வெளியீடு என்றால் என்னால் வேறு எந்த பணியையும் அதற்கு முன்னால் வைத்து பார்க்க முடியாத காரணத்தால் தான் அவர்கள் கேட்டவுடன் அது எனக்கு கிடைத்த பெருமை என்ற அந்த ஒரு காரணத்திற்காக இந்த நூல் வெளியீட்டு விழாவிலே நான் கலந்து கொண்டிருக்கிறேன். நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த சமூகத்திலே இன்று மேடையிலே இருக்கக்கூடிய பலரும், நமக்கு முன்னால் இருக்கக்கூடிய பலரும் படித்தவர்களாக, பட்டம் பெற்றவர்களாக, இந்த சமூகத்திலே ஏற்றம் மிக்கவர்களாக, நம்முடைய அடுத்த தலைமுறைக்கு எத்தனையோ வாய்ப்புகள் கிடைக்க பெற்றவர்களாக நின்று கொண்டிருக்கிறோம் என்றால் அதற்கு காரணம் திராவிட இயக்கம், தந்தை பெரியார் அவர்கள்தான். அந்த தந்தை பெரியார் அவர்களுடைய வாழ்க்கை முழுவதும் அவர்கள் செய்திருக்கக்கூடிய அந்த பயணங்கள், எழுத்துக்கள், அவர்களுடைய சிந்தனைகள், அவர்களுடைய பேச்சுக்கள், இது அத்தனையையும் ஒரு மனிதன், ஒரு தனி மனிதன் கிட்டத்தட்ட இருபதாயிரம் பக்கங்களுக்கு மேல் தொகுத்து இங்கே இப்ப குறிப்பிட்டது போல இன்னைக்கு நம்ம போய் ஒரு இன் நெட்ல தேடினோம்னா யாருடைய பேச்சா இருந்தாலும் தேடி எடுத்துட முடியும். எந்த லைப்ரரியும் இன்னைக்கு கிட்டத்தட்ட உலகத்துல இருக்க எல்லா லைப்ரரிஸையும் டிஜிட்டைஸ் பண்ணியிருக்காங்க. வீட்டில் உட்காந்துக்கிட்டு அந்த லைப்ரரியில தேடி நம்ம எதை வேணாலும் எடுத்துட முடியும். இன்னைக்கு அதை விட அடுத்த கட்டத்திற்கு ஏஐ இருக்கு. ஏஐ வழியாக இந்தந்த சப்ஜெக்ட்ல இருக்க இந்த தலைவர் பேசிய விஷயங்களை மட்டும் எனக்கு எடுத்து கொடுன்னா அதை எடுத்து கொடுத்துரும். ஆனா இது எதுவுமே இல்லாமல் ஒரு மனிதன் தன்னுடைய தலைவனுடைய வாழ்க்கையிலே அவர் சொல்லி இருக்கக்கூடிய கருத்துக்களை எல்லாம் திரட்டி எடுக்க வேண்டும் என்பதற்காக தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, அவர் பயணம் செய்த பகுதிகளுக்கெல்லாம் சென்று, கல்கத்தாவுக்கு சென்று, காசிக்கு சென்று, எல்லா பகுதிகள், கேரளாவிற்கு சென்று என்று எல்லா பகுதிகளுக்கும் நேரடியாக சென்று அவரை பற்றிய ஆவணங்களை எல்லாம் திரட்டி எடுத்து அந்த பெரியாரைய சிந்தனைகள் என்ற அந்த தொகுப்புகளை வெளியிட்ட ஒருவர்தான் ஆனைமுத்து ஐயா அவர்கள். அதையும் தாண்டி அவருடைய வாழ்க்கை முழுவதும் மக்களுடைய உரிமைகளுக்காக போராடியவர், பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுடைய உரிமைகளுக்காக போராடியவர். மண்டல் கமிஷன் அறிக்கை எழுதி மண்டல் அவர்கள் அதை சமர்ப்பித்து விட்டார். ஆனால் அது ஒரு ஒரு காலகட்டத்திலே கிடப்பிலே போடப்பட்டிருந்தது. அதை வெளியிட வேண்டும் என்று அன்று இருந்த அமைச்சருடைய வீட்டிலே டெல்லியிலே அமர்ந்து போராடி அதை பெற்று தந்தவர் தான் ஆனைமுத்து அவை ஐயா அவர்கள். இந்த நாடு முழுவதும் அந்த மண்டல் கமிஷன் அறிக்கை வெளியிடப்பட்டு அங்கே வி பி சிங் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பு அலை கிளம்பி கொண்டிருந்த பொழுது, அவர் தமிழகத்திற்கு வந்த பொழுது அவரை எதிர்த்து என்னென்னவோ போராட்டங்கள் நடைபெற்றது. ஆனால் அதே வி பி சிங் அவர்கள் தலம் தமிழகத்திற்கு வந்த போது தலைவர் கலைஞர் அவர்கள் அவரை உச்சியிலே மோர்ந்து கொண்டாடி இந்த தமிழ்நாடு முழுவதும் அழைத்து சென்றார்கள். அவர் போன வழியெல்லாம் ரோஜா இதழ்களால் தமிழ்நாட்டு மக்கள் அவர் மீது அந்த இதழ்களை வீசி, அவர் போகக்கூடிய பாதைகளிலே ரோஜா இதழ்களை வீசி வரவேற்றார்கள். அதுதான் தமிழ்நாட்டுக்கும் மற்ற இடங்களுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம்.
அந்த வித்தியாசத்தை, அந்த சுயமரியாதையை, அந்த சமூக நீதியை நமக்கு உருவாக்கி தந்த தந்தை பெரியாரை பீகார் போன்ற ஒரு மாநிலத்துல எல்லா டிஸ்ட்ரிக்ட்ஸ்லயும் கொண்டு போய் அவருக்கு நூற்றாண்டு கொண்டாடிய ஒருவர் தான் ஆனைமுத்து ஐயா அவர்கள். இன்னைக்கு நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய சமூக நீதிக்கு ஒவ்வொரு கட்டத்திலும் அதற்கு பின்னால் நின்று இயக்கி அதற்காக போராடி அதை பெற்று தந்த, இங்கே திரு பொன்குமார் அவர்கள் சொன்னது போல அதை பெற்று தந்தார். அதற்கு பின்னால் நின்ற ஒரு மிகப்பெரிய சக்தியாக நின்றவர் ஆனைமுத்து ஐயா அவர்கள். ஆனா அதை வந்து அவரும் கொண்டாடி கொள்ளவில்லை, நாமும் அதை செய்யவில்லை. ஆனா இன்னைக்கு நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய எத்தனையோ விஷயங்களுக்கு ஒரு முதுகெலும்பாக நின்றவர் அவர். அவருடைய நூலை வெளியிடக்கூடிய, அவரை பற்றிய நூலை வெளியிடக்கூடிய இந்த இடத்திலே எனக்கும் ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அந்த நூலை வெளி வெளியிடக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. இங்கே பேசியவர்கள் எல்லாம் சொன்னார்கள், தலைவர் கலைஞர் அவர்கள் பெரியார் ஆனைமுத்து ஐயா அவர்கள் எழுதிய பெரியாரிய சிந்தனைகள் நூலை வெளியிட்டார்கள் என்று. அவர் வழியிலே வந்திருக்கக்கூடிய எனக்கு ஆனைமுத்து ஐயா அவர்களுடைய நூறு சிந்தனைகள் என்ற இந்த நூலை வெளியிடக்கூடிய வாய்ப்பு கிடைத்ததை நினைத்து மீண்டும் உங்களுக்கு எல்லாம் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.